ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். Bhagavad Gita chapter number 16 16, shloka number 19 19, நவ தச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். தானகம் த்விஷதக்ரூரான் சம்சாரேஷு நராதமான் க்ஷிபாம் யஜஸ்ரமசுபான் ஆசுரீஷ்வேவ யோனிஷு. மூணு பதச்சேதம் இருக்குது, எழுதுங்கோ. தானகம், தான் ப்ளஸ் அகம். க்ஷிபாம் யஜஸ்ரமசுபான், க்ஷிபாமி ப்ளஸ் அஜஸ்ரம் ப்ளஸ் அசுபான். ஆசுரீஷ்வேவ, ஆசுரீஷு ப்ளஸ் ஏவ. இப்போ அன்வயகிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதற்குரிய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. த்விஷதக வெறுக்கத்தக்கவர்களை, குரூரான் கொடியவர்களை, நராதமான் மனிதர்களுள் கடைப்பட்டவர்களை, அசுபான் இழிந்தவர்களை. ஒரு கன்ஜங்ஷன், பிறந்து இறந்து உழலும். சம்சாரேஷு சம்சார உலகில், ஆசுரீஷு அசுர இயல்புடைய, யோனிஷு ஏவ பிறவிகளிலேயே, அஜஸ்ரம் எப்போதும், தான் அவர்களை, அகம் நான், க்ஷிபாமி தள்ளுகிறேன். இப்போ அந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். வெறுக்கத்தக்கவர்களை, கொடியவர்களை, மனிதர்களுள் கடைப்பட்டவர்களை, இழிந்தவர்களை, பிறந்து இறந்து உழலும் சம்சார உலகில் அசுர இயல்புடைய பிறவிகளிலேயே எப்போதும் அவர்களை நான் தள்ளுகிறேன். அர்த்தம் இந்த சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.